kovaikutralam செல்லும் வழியில சாடிவயல் யானைகள் முகாம் இருந்துச்சு. ஒரே ஒரு யானை மட்டும் இருந்த காரணத்தினால அந்த யானையானது டாப் ஸ்லிப்புக்கு அனுப்பப்பட்டு இந்த 2020க்கு அப்புறம் இந்த சாடிவயல் யானைகள் முகாம் வந்து செயல்படாமல் இருந்துச்சு. அதற்கப்புறம் இப்போ வந்து யானை மனித மோதல்கள் அதிகரிச்சதை அடுத்து இங்கே வந்து ஒரு நிரந்தரமான ஒரு யானைகள் முகாம் கொண்டு வரப்படணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய விவசாயிகளுடைய கோரிக்கை அதிக அளவில் இருந்துச்சு. அதன்படி 2023 ஏப்ரல் மாதம் வந்து இங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த சாடிவயல் முகாமை வந்து மீண்டும் புதிய பரிமாணங்களுடன் பிரம்மாண்டமா தேவையான நவீன வசதிகளோட திறக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ரூபாய் 8 கோடி மதிப்புல இதை வந்து ரெனோவேஷன் பண்றதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ ரூபாய் 8 கோடி மதிப்புல திறக்கப்பட்ட இந்த யானைகள் முகாம்ல என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒரே நேரத்துல 18 யானைகளை இங்க வச்சு பராமரிக்க முடியும். அதே போல காட்டு யானைகளை இங்க வச்சு கரோல்கள்ல வச்சு அதை வந்து உரிய சிகிச்சை அளித்து அதை வந்து பராமரிக்கிறதுக்கு ஏற்ப 2 கரால்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இது தவிர 40 சோலார் லைட்டுகள், 5 யானைகள் வந்து குளிக்கிறதுக்கு 5 ஷவர்கள் இருக்குது. இது போக வந்து யானை பாகன்களான அந்த மாவூத் அந்த காவடிகள் அவங்களுக்கு கிட்டத்தட்ட 8 குடியிருப்புகளும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. யானைகளுக்கு வந்து உணவு சமைக்கும் இடம், உணவு பரிமாறு இடம், யானைகள் ஓய்வெடுக்கிறதுக்கு தனித்தனி இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 3 குட்டைகள் அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுபோக ஸ்விம்மிங் பூல் இந்த மாதிரி இருக்குது. அதுபோக மருத்துவ வசதிகள் தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கு, யானைகளை கண்காணிக்கிறதுக்கான குழுவும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு.